எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் தேங்காய் சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு தொக்கு, பீர்க்கங்காய் தோல் துவையல். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாணல் வச்சு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 8 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. ஏன்னா இது நல்லா அரை கிலோ அளவுக்கு பீர்க்கங்காய் தோல் வந்து அரை கிலோ நான் வாங்கின பீர்க்கங்காய், அதோட தோல் தான் இது. 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 8 காஞ்ச மிளகாய், ஒரு 4-5 பூண்டு பல் உரித்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது அப்படியே ஒரு செகண்ட் வதக்குனா போதும், தேங்காய் ரொம்ப வதக்க வேணாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது வதக்கி ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து, அதே தேங்காய் எண்ணெய் சேர்த்து இந்த தோலை சிம்மிலேயே வச்சு வதக்கிக்கோங்க. நாரெல்லாம் நல்லா எடுத்துருங்க. எடுத்துட்டு வதக்குங்க. நம்ம கொஞ்சம் நேரம் வதக்குனா தான் அது வேகும். இப்போ அடுத்தது தேங்காய் சாதம் தாளிக்கலாம். அது அப்படியே ஆறட்டும். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு இது எல்லாமே போட்டு நல்லா செவந்த உடனே ஒரு 6 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி சீவி வச்சுருக்கேன், அதோடு நான் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு தேவையான அளவுக்கு 1.5 அரிசி, அதுக்கேற்ற சால்ட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ திருவுன தேங்காய் மிக்சி ஜாரில் தான் நான் திருவுனேன். நீங்கள் வேணும்னா அந்த கருப்பு எடுத்துட்டு தனியாக திருவிக்கங்க. நல்லா வெள்ளையாக இருக்கும் பாருங்கள் தேங்காய். இப்போ சூப்பராக இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே ஆற வச்சுக்கலாம். சாதமும் வடித்து நான் ஆற வச்சுட்டேன். இப்போ அடுத்தது கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு. கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரு 1.5 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்லை பெரிய சைஸாக இருந்தால் ஒரு வெங்காயம் போதும். இதை வந்து லைட் மெரூனாக வதக்கிக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 5-6 பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க தோலோடையே. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கினப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிடுங்க. மூடி வதக்குங்க, சீக்கிரம் வதங்கிடும். இல்லை நீங்கள் அப்படியே கூட வதக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 300 கிராம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் ரெண்டும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இதை இதோடு சேர்த்து வதக்கிடலாம். முருங்கைக்காய் இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக நமக்கு செடிக்காய் கிடச்சிதுன்னா அதை வந்து நம்ம வதக்கவே வேணாம், அப்படியே போட்டுடலாம். இது கடையில் விற்கிற காய் தான், அதனால தான் நான் வதக்கிறேன். வதக்கினா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். இப்போ வர முருங்கைக்காய்லாம் சரியாக வேக மாட்டுது, தக்காளியும் சரியாக வதங்க மாட்டுதுங்க. நாட்டு தக்காளி பார்த்து பார்த்து வாங்க வேண்டியதாக இருக்குது. அது வந்து ரேருங்க, ரொம்ப கிடைக்க மாட்டுது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தேங்காய் சாதம்லாம் லஞ்சு பாக்ஸாக செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு நல்லது. அடிக்கடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ 2.5 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு தேவையான அளவு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் வேகணும். ஊற்றி நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும் அப்படியே.
10 நிமிஷம் வெந்தப்புறம் நல்லா தொக்கு போல் ஆகிடும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போது வந்து நம்ம பீர்க்கங்காய்க்கு வதக்கி வச்சுருக்கிறத எல்லாத்தையும் அதில் சேர்த்துருங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்படியே அரைச்சிருங்க. நல்லா நைஸாக அரைச்சிருங்க. நல்லா அரைச்சி அப்படியே ரெடி பண்ணி வச்சுருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்களுக்கு என்ன துவையலுன்னு சொல்லாதீங்க. லஞ்சு பாக்ஸில் கொடுத்து அனுப்புங்க. நல்லெண்ணெய் போட்டு சாதத்தில் பிசைஞ்சு ஒரு அப்பளம் வச்சு கட்டி கொடுங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்பயே பசங்களுக்கு அதெல்லாம் கொடுத்து பழகுங்க. தேங்காய் சாதம் கிளறிட்டேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.